ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையே நடந்த மூணாவது T20 போட்டி வந்து ஒரே ஒரு கேட்ச்னால தான் வந்து போட்டி வந்து மாறுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்பி தான் ஆகணும். அந்த ஒரு கேட்ச், மில்லரோட கேட்ச். குறிப்பாக வந்து மில்லர் வந்து எதிரணிக்கு தான் கில்லராக இருப்பார். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரே ஒரு கேட்ச், நம்ம வேர்ல்டு கப் ஃபைனல்லையும் வந்து பாண்டியா ஓவரில் ஒரு கேட்ச், அந்த ஒரு கேட்ச் தான் மேட்சோட திருப்பு முனையா அமைஞ்சது. இப்போ சேம் அதே பாண்டியா ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா அக்சர் பட்டேல் ஒரு கேட்ச் பிடிச்சிருப்பாரு. இந்த கேட்ச் தான் வந்து போட்டியை வந்து மாத்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மூணாவது T20 போட்டியில் வந்து இந்தியா வந்து 220 டார்கெட்டாக வந்து செட் பண்ணாங்க. இப்போ இதே கிரவுண்டில் இதற்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா 250 ரொம்ப அசால்ட்டாக வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்தியா வந்து இந்த மாதிரி ஹை ஸ்கோரிங் பிச்சர்ஸில் வந்து 219 தான் அடிச்சது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இந்தியா வந்து தோற்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து சொல்லி வந்தாங்க. அதற்கேற்றபடியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா 219 அடித்து நம்ம வந்து பவுலிங் போட்டப்ப சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்தாங்க. யாருமே ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகலை, முடிஞ்ச ரன்களை வந்து சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் மிடில் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஹென்ரிச் கிளாசன் மற்றும் டேவிட் மில்லர் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓரளவு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இதில் வந்து அதிரடியாக ஆடின கிளாசன் வந்து 22 பந்தில் 41 ரன்கள் வந்து குவிச்சாரு. கிளாசன் வந்து அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணப்ப மில்லர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து போனார். 18 பந்தில் வெறும் 18 ரன்கள் மட்டும்தான் வந்து மில்லர் வந்து அடிச்சிருந்தாரு. அவர் வந்து ஒரு 4 ஒரு 6 மட்டும் அடிச்சிருந்தார். அந்த சமயத்தில் தான் கிளாசன் வந்து அடிக்கட்டும், நம்ம லாஸ்ட்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மில்லர் வந்து சிங்கிள் அடி கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த மாதிரி சூழல்ல தான் ஒரு கேட்ச் வந்து மொத்த போட்டியையுமே வந்து மாத்திருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் கேமில் டார்கெட் வந்து பெருசாக இருக்கிறப்ப ஒரு கேட்ச்சு, ஒரு ஃபோரை வந்து நம்ம வந்து தடுக்கிறது, இந்த மாதிரி ஃபீல்டிங்கில் நம்ம வந்து பெட்டராக கொடுத்தோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து மாறி போயிடும். அந்த மாதிரி வந்து பாண்டியா ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா அக்சர் பட்டேல் வந்து மில்லருக்கு வந்து அவருடைய தலைக்கு மேலே போன ஒரு கேட்சை வந்து பிடிச்சிருப்பார். ஸோ அந்த கேட்ச் அவர் வந்து பிடிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து மார்க்கோ ஜென்சன் வந்து போராட வேண்டிய ஒரு சூழல் வந்து வந்துருச்சு. மார்க்கோ ஜென்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருமே வந்து 17 பந்தில் வந்து 54 ரன்கள் வந்து குவிச்சிருப்பாரு. 16 பந்தில் வந்து அவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா ஒரு தென்னாப்பிரிக்க வீரர் கம்மியான பந்தில் T20ல ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறது வந்து இந்த கேம்ல தான். இந்த சவுத் ஆப்பிரிக்கா இந்திய தொடரில் சவுத் ஆப்பிரிக்கா அணியில் வந்து பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா மார்க்கோ ஜென்சன், கோட்ஸி இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து ஒரு பேட்டிங் பயங்கரமாக வந்து ஆடுறாங்க. ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் செய்யாத விஷயத்தெல்லாம் பவுலர்ஸ் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஆல்ரவுண்டராக பார்த்தீங்கன்னா ஜென்சன், கோட்ஸி போன்றவங்களாம் வந்து ப்ரொமோட் ஆகி வந்துட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை வந்து மில்லர் மட்டும் களத்தில் நின்றுருந்தார் அப்படின்னா மார்க்கோ ஜென்சன், இன்னொரு புறம் வந்து மில்லர், இவங்க ரெண்டு பேரும் வந்து 19வது ஓவர்லேயே மேட்ச் வந்து முடிச்சிருப்பாங்க. மில்லர் இல்லாமலே பார்த்தீங்கன்னா மார்க்கோ ஜென்சன் வந்து 19வது ஒரு ஹர்திக் பாண்டியா ஓவரில் வந்து 26 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாரு. கடைசி ஓவரில் 25 ரன்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. ஆனால் வந்து சவுத் ஆப்பிரிக்கா அணி வந்து 13 ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஜென்சனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அடிக்க ஆள் இல்லை. மில்லர் வந்து அவுட் ஆகாமல் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேமில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிருப்பாங்க. நன்றி.